ரெண்டாவது உவமை, கோதுமை மணியும் களைகளும். மத்தேயு பதிமூணு இருபத்தி நாலுலேருந்து முப்பது. பிசாசு விதைக்கும் கள்ள ஊழியக்காரர்கள் குறித்து இயேசு தந்துள்ள வெளிப்பாடு. இங்கே ரொம்ப கிளியராக கொடுத்துருக்கிறாரு. இந்த பிசாசு வந்து அவர் ஒரு செட் ஆட்களை விதைக்க பிசாசு வந்து ஆட்களை விதைப்பான், ஊழியக்காரர்களை விதைப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. நல்ல விதை விதை நல்ல விதை. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். அதனால தான் ஏசப்பா நித்திரை பண்ணாதீங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. வேலை பண்ணாமல் சும்மா இருந்தால் நித்திரைன்னு அர்த்தம். கோதுமைக்குள்ள களையை விதைச்சிட்டு போயிட்டான் அவருடைய சபையில். பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது களைகளும் காணப்பட்டது. களை எப்படி வளரும்? பயிரோட மேலே வளரும். ரொம்ப கிளியராக தெரியுது. வெளியில் ஊழியக்காரங்க பார்த்துட்டாங்க. வீட்டு எஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா, பின்னே அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். இதுக்கு பதில் கொடுக்குறாரு. அதற்கு அவன், சத்ரு அதை செய்தான், பேய் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையோட கூட வேரோடை பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு காலம் மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு காலம்னா இயேசுவோட வருகை. அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி தேவதூதர்கள், முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதுக்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். அப்போ இங்கே களைகள் வந்து களைகள் அவருடைய ராஜ்யத்தில் களைகள் இருக்குங்கிற ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். தமது சீஷர்களுக்கு மாத்திரம் நிலத்தின் களைகள் குறித்த உவமையை இயேசு விளக்கியுள்ளார். நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன், அதாவது அவர்தான் மனுஷகுமாரன்னா இயேசு. நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர் அப்படின்னா இயேசுடைய வசனத்தை பிரசங்கம் பண்றவங்க, பின்பற்றவங்க. களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர், அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு. அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டடிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடர்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். இதுக்கு விளக்கம் சொன்னா அவருடைய ராஜ்யத்தின் வசனத்தை வே விட்டுட்டு மாறி வேற மாதிரி பிரசங்கம் பண்ணுறவங்க அவ்வளோ பேருமே களைகள்னு அவர் சொல்லியிருக்கார், இயேசு சொல்லியிருக்கார். மத்தேயு பதிமூணு முப்பத்தி ஆறு. அவங்க எல்லாரும் வேற தான் விதைப்பாங்க அப்படின்ட்டு இருக்காரு. அது இன்னைக்கு உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இயேசு சொன்ன தீர்க்க தரிசனம் அப்படியே நடக்குது. அப்பொழுது இயேசு ஜனங்களை அனுப்பி வீட்டு வீட்டுக்கு போனார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். அவர் பிரதியுத்தரமாக, நல்ல விதை விதைக்கிறவன் மனுஷகுமாரன், நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர், அவைகளை விதைக்கிற சத்ரு பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள்.
ஆதலால் களைகளை சேர்த்து அக்னியால் சுட்டெரிப்பது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும் நடக்கும் உலகத்தின் முடிவு வரைக்கும் விடுறாரு. மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். கடைசி வரைக்கும் அவங்கள ஓட விடுறாரு களைகளை. பொல்லாங்கின் புத்திரர், அதாவது இயேசுவோட வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் வேற வேற பிரசங்கம் பண்ணுறவங்க, ஏமாத்துறவங்க களைகள். அவங்க வந்து பிசாசு விதைச்சவங்க. அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்தில் சூரியனை போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கிளீனா அங்கே ஒரு பெரிய ரகசியத்தை இயேசு சொல்லிட்டாரு. களைகள், நிலத்தின் உவமைகள், நிலத்தின் கோதுமை மணி, அப்புறம் களைகள். அழகாக ஒரு பெரிய சீக்கிரட்டை கொடுத்துட்டார்.